இப்போ கல்லுன்னா சாதாரண நீங்கள் நினைக்காதீங்க. இப்போது கல் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏற்படுத்தும். உங்களுக்கு இள வயசு, நீங்கள் மறந்துருக்கலாம். பல ஆண்டுகளுக்கு முன்பு 4 மாநிலங்களில் தேர்தல் நடந்தது, வட மாநிலங்களில். அப்போது வெங்காய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த தேர்தல் முடிவை, வெற்றி தோல்வியை வெங்காய விலை உயர்வு மாற்றி அமைத்தது. வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக அந்த விலையேற்றம் இருந்தது. அதை போல வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி கள்ளுக்கு இருக்கும். அந்த வாதத்தில் இவர்கள் தரப்பு வெற்றி பெற்றால் பழையபடி மக்கள் நல கூட்டணி மாதிரி ஒரு கூட்டணி ஆரம்பித்து தேர்தலை சந்தித்தீர்கள் என்றால் உங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும், ஆட்சியில் அமரும். இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து. இவ்வளவு நாளாக காத்துக்கிட்டு இருந்தீங்க. ஓடையில் தண்ணி ஓடும், ஓரத்தில் கொக்கு ஒத்த காலில் நிற்கும், அப்படியே ஆடாமல் அசையாமல் நிற்கும். மீன் வந்தால் கொத்து, வராவனா கொத்த முடியாது. இப்போ மீன் முன்னாடி வந்து வாழை ஆட்டிக்கிட்டு நிற்கிது. அருமையான வாய்ப்பு, கொத்துங்க, ஆட்சியை பிடிங்க, முதலமைச்சர் ஆகுங்க. அரிய வாய்ப்பை பயன்படுத்திங்க.